சிலிண்டர் சின்னத்தின் கீழ் போட்டியிடுவதற்கு அரசியல் கட்சிகள் சில இணக்கம் தெரிவித்துள்ள நிலையில் சில மாவட்டங்களில் ஐக்கிய தேசிய கட்சி யானை சின்னத்தில் போட்டியிடவுள்ளதாக கட்சியின் தவிசாளர் WajiraAbeywardana தெரிவித்துள்ளார்.
එක්සත්
ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான கூட்டணிக்கு ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்குவார். பல அரசியல் கட்சிகளுடன் கலந்துரையாடிய பின்னர் வேட்புமனு தயாரிக்கும் குழு கூடியுள்ளது. இந்த வாரத்தின் நடுப்பகுதியில் அனைத்து நடவடிக்கைகளையும் நிறைவு செய்ய எதிர்பார்த்துள்ளோம்.
හේතු අවසන් කිරීමට බලාපොරොත්තු වෙනවා. ඔව්, අවසාන එකඟතාවය
சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு இறுதி தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. வன்னி பகுதியில் யானை சின்னத்தில் போட்டியிடவும் நுவரெலியா மாவட்டத்தில் யானை சின்னத்தில் போட்டியிடுவது தொடர்பிலும் கலந்துரையாடுகின்றோம். அது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது.
නියමිතව තිබෙනවා.
கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் பொதுத் தேர்தலில் போட்டியிடவுள்ள குழுவினர் எதிர்வரும் திங்கட்கிழமை வேட்புமனு செயற்பாடுகளை முடிவுறுத்த உள்ளதாக சமன் ரத்னப்பிரிய தெரிவித்துள்ளார்.
සමගි ජන බලවේගයේ නායකයාට තියෙන්නේ මැතිවරණය කරලා ආණ්ඩුවක් පිහිටවන සිහිනය නෙමෙයි, ඔහුට තියෙන වෙන භීතිකාවක්.
பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியமைக்கும் நிலைப்பாட்டில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் இல்லை.
ඒ ෆෝබියා එක නිසා මේ වෙලාවේ සමගි ජන බලවේගයත් එක්ක සන්ධානය හදන්න හැකියාවක් ලැබෙන්නේ නැහැ.
அவர் வேறு நிலைப்பாட்டில் உள்ளார். அதனாலேயே இந்த நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைக்க முடியவில்லை.
අද දවසේ හෙට දවසේ පක්ෂ ඒකාබද්ධ වෙලා නාම යෝජනා කෝටා ක්‍රමයට සකස් කරගෙන දිස්ත්‍රික් ක්‍රමයට සකස් කරගෙන අවසන් කරමින් ඉන්නවා.
இன்று நாளையாகும் போது கட்சி ஒன்றிணைந்து செயற்பாடுகளை முன்னெடுத்து இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. திங்கட்கிழமையாகும் போது வேட்புமனு தொடர்பான விடயங்களை நிறைவு செய்ய முடியும்.
ඒ අවසාන කිරීමත් නාම යෝජනා ටික අවසන් කරන්න පුළුවන් වෙයි.